வணக்கம். விஜயை இந்தியா கூட்டணிக்கு அழைத்த செல்வ பெருந்தகை. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மதவாத சக்திகளுக்கு எதிராக தனது குரல் ஓங்கி ஒலிக்கும் என கூறியிருக்கிறார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியை தனது கொள்கை எதிரியாகவும் அறிவித்துள்ளார். இந்தியாவில் மதவாத சக்திகளினுடைய ஆதிக்கம் தலைதூக்க தொடங்கியுள்ளது. அதனை எதிர்த்துத்தான் இந்தியா கூட்டணியே உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே வெவ்வேறு கொள்கை சித்தாந்தங்கள் உள்ளது. இருப்பினும் தமிழகத்தில் மதவாத சக்திகளினுடைய எண்ணங்கள் பலித்துவிடக்கூடாது, அவர்களது ஆதிக்கங்கள் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதனால்தான் தங்களது சொந்த கருத்துக்கள் விருப்பு வெறுப்புகளை மறந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். மேலும் தேர்தல் சமயத்தில் கூட பல்வேறு முரண்பாடுகள் எழுந்தாலும் கூட அவற்றை மறந்து தமிழக மக்களினுடைய நலனுக்காகவும் சிறுபான்மையினரினுடைய நலனுக்காகவும் மதவாத சக்தி எப்பொழுதும் தமிழகத்தில் தழைத்தோங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்தியா கூட்டணியை உருவாக்கி உள்ளோம். சகோதரர் விஜய் அவர்கள் சமீபத்தில் கட்சி தொடங்கியுள்ளார். இவரது கட்சிக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. குறிப்பாக இளைய தலைமுறையினர், இளைஞர்கள், இளம் பெண்கள் என பல்வேறு தரப்பினர் இவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். சமீபத்தில் நடைபெற்ற பல்வேறு ஊடக கருத்து கணிப்புகளிலும் விஜய் அவர்களுக்கு முப்பது சதவீத வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்றுள்ள விஜய் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இணைந்து எங்களோடு போட்டியிட்டால் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் நல்லது. மதவாத சக்திகளை தமிழகத்திலிருந்து நாம் துரத்திவிட முடியும். இந்தியா கூட்டணிக்கு அவர் வருவதை நாங்கள் வரவேற்கின்றோம். இது பற்றி விஜய் அவர்கள் யோசிக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இது திமுக கூட்டணிக்குள்ளும் இந்தியா கூட்டணிக்குள்ளும் மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி உள்ளது. விஜய் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் தனது கொள்கை எதிரியாக அறிவிக்கவில்லை. தங்களது முதல் எதிரியாக அவர் அறிவித்ததே திமுகவைத்தான். திராவிட மாடல் என்ற பெயரில் பெரியார், அண்ணா போன்றோர்களினுடைய முகமூடிகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு குடும்பம் தொடர்ந்து தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை கொடுத்து வருகிறது, தமிழக மக்களை ஏமாற்றி ஊழல் செய்து வருகிறது என திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்திருந்தார். மேலும் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட விஜய் அவர்கள் கூட்டணி கணக்குகளை மட்டுமே மனதில் வைத்து இருநூறையும் வெல்வோம் என இருமாப்போடு இருந்து வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மக்களே அவர்களது கணக்குகளை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என திமுகவை நேரடியாக சாடி இருந்தார். அதாவது கூட்டணி கட்சிகளை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு மக்கள் நலத்திட்டங்களை செய்யாமல், மக்களுக்கு எதையும் செய்யாமல் தொடர்ந்து ஊழல் செய்து கொண்டு அண்ணா பெரியார் பெயர்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு குடும்பம் மட்டும் வாழ்ந்து வருகிறது. அவர்கள் கூட்டணி கட்சிகளை நம்பியுள்ளார்களே தவிர மக்களை நம்பவில்லை. இவர்களது கணக்குகளை மக்கள் மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு தொடர்ந்து திமுகவை எதிர்த்து அரசியல் செய்து வரக்கூடிய விஜயை அதே கூட்டணியில் கூட்டணிக்கு அழைத்துள்ளார் திரு செல்வப்பெருந்தகை அவர்கள். இது இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
செல்வப்பெருந்தகை கூறுவது ஒன்றும் இங்கு பெரிய விடயம் இல்லை. அவர் தமிழகத்தினுடைய தமிழ் மாநில congress கட்சியின் தலைவரே தவிர தேசிய கட்சி தலைவர் இல்லை. தமிழகத்தில் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை தேசிய தலைமைதான் முடிவு செய்யுமே தவிர மாநில தலைமை முடிவு செய்யாது. எனவே செல்வப்பெருந்தகை கூறுவதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஊடகங்கள் பெரிதுபடுத்தி வருகிறது. இதனால் இந்தியா கூட்டணியில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஏற்பட்டு விடாது. congress கட்சி தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றுள்ளது, அதில் மாற்று கருத்தில்லை. செல்வப்பெருந்தகை பேசியிருப்பது அவரது சொந்த கருத்து என congress கட்சியின் மற்ற தலைவர்கள் கூறி வருகிறார்கள். இதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள மற்றும் ஒரு கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட வரும் தேர்தல்களில் எங்களுக்கு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுப்பியுள்ளது. மேலும் வேங்கை வயல், சென்னை பாலியல் வன்கொடுமை போன்றவற்றை விவாதிப்பதற்காக சட்டமன்றத்திலும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தது. இவர்களும் கூட்டணியில் இருந்து கொண்டு தொடர்ந்து திமுகவை எதிர்த்து வருகிறார்கள். இவர்களும் தங்களுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் கேட்டு வருகிறார்கள். சென்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வெறும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அப்பொழுது எதையும் பேசாமல் முதலில் அதை பெற்றுக்கொண்டது திருமாவளவன் மட்டுமே. ஏனெனில் தமிழகத்தில் மதவாத சக்திகளை வேறறுக்க இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மதவாத சக்திகள் எங்களால் தமிழகத்தில் நுழைந்துவிடக் கூடாது என்பதனால் இதை அப்படியே பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட உள்ளோம் என அறிவித்திருந்தார். ஆனால் விஜய் அவர்களினுடைய வரவு என்பது தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக எத்தனை தொகுதிகளை கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு அப்படியே பேசாமல் சென்ற கூட்டணி கட்சிகள் தற்பொழுது திமுகவை நிர்பந்தம் செய்ய தொடங்கியுள்ளது. அதற்கு முன் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகள் மட்டுமே, ஒன்று திமுகவோடு போட்டியிட வேண்டும் அல்லது அதிமுகவோடு போட்டியிட வேண்டும். தற்பொழுது விஜய் அவர்களும் கட்சி தொடங்கிவிட்டதால் விஜய் அவர்களோடு செல்ல பல கட்சிகள் தயாராகி வருகிறது. எனவேதான் திமுக கூட்டணிக்குள் அழுத்தத்தை கொடுத்து வருகிறது. மேலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது, இது மக்களாட்சியா அல்லது காவல்துறையின் ஆட்சியா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இவை அனைத்தும் திமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.